Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கின்றால், பி டிஃப்ரெண்ட், வித்தியாசமாயிரு. பெரும்பாலான மனிதர்களுக்குள்ள இருக்கின்ற ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? அவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்திற்கு ஏற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமா இருந்தால், ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு ஏதோ ஒரு காரணத்துக்கு வேறொரு நகரத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார். அப்படி ஷிஃப்ட் ஆகி அங்கே வாழ்ந்து கொண்டு ஒரு சில காலங்களுக்கு பிற்பாடு அவருடைய பேச்சு வழக்கில் மாற்றம் ஏற்படும். ஐ மீன் அவருடைய ஸ்லாங்கில் அந்த நகரத்தை சேர்ந்த மக்களை போல அவர் பேச ஆரம்பித்து விடுவார். இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டுமா இருந்தால், இப்போ நான் ஒரு படிப்பில் வீக்கான ஸ்டூடெண்ட் வச்சுக்கொள்வோம். ஆனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய கெட்டிக்காராங்க. அப்படி அவங்களோட நான் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நானும் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த விதமான மாற்றங்கள் எல்லாமே தானாக ஏற்படுகின்ற மாற்றம் இல்லை, இது நாங்கள் அனுமதிக்கின்ற மாற்றம். அதாவது அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே இந்த மாதிரி பேசுகிறாங்க, ஆகவே நானும் அந்த மாதிரி பேச வேண்டும் என்று சொல்லி நான் என்னுடைய பேச்சு வழக்கில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நன்றாக படிக்கின்றாங்க, ஆகவே நானும் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி நான் எனக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்துகின்றேன். இந்த மாற்றங்கள் நாங்களாக எங்களுக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ளும் மாற்றங்கள். இது போல தான் காய்ஸ், ஆண்டவர் வேதாகமத்தில் நம்மோட ஒரு வசனத்தை சுட்டி காட்ட விரும்புகின்றார். என்னவென்றால் ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அதாவது ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் என்ன சொல்ல வருகின்றார் என்றால், நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. நாங்கள் பாவம் நிறைந்த உலகத்தில் வாழ்கின்றோம். எங்களை சுற்றி இருக்கின்றவர்கள் பாவம் செய்கின்றார்கள், எங்களுக்கு தெரிந்தவர்கள், எங்களுக்கு நெருங்கியவர்கள் பாவம் செய்கின்றார்கள் என்பதற்காக நாங்களும் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களும் பாவம் செய்ய வேண்டிய கட்டாயமும் இல்லை. ஈவன் ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் பாவிகளை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக அவர் அநேகமாக சஞ்சரித்தது பாவிகளோடு தான். ஆனாலும் அவர் அந்த பாவங்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. அவர் பாவிகளோடு சஞ்சரித்தாலும் பாவங்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. இதன் மூலம் நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணுகின்ற காரியம் என்ன தெரியுமா? இன்றைக்கு அநேகமான வாலிபர்கள், அதிலும் கிறிஸ்தவ வாலிபர்கள் தங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து மிகவும் மோசமான வழியில கெட்டு போறாங்க. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து குடிக்கிறாங்க, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிழையான வழியில போறாங்க, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிழையான காரியங்களை செய்கிறாங்கன்னு சொல்லி கிறிஸ்தவ வாலிபர்களும் தங்களுடைய சித்தம் என்ன என்பதை மறந்து இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியான வாலிபர்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் சொல்கின்ற காரியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் என்று ஒரு சித்தத்தை வைத்திருக்கின்றார். அந்த சித்தத்தை இந்த உலகத்திற்கான வேஷம் கலைத்துவிடும். அப்படி கலைக்காமல் இருப்பதற்கு நாங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. எங்களை சுற்றி இருக்கிறவங்க பாவம் செய்யலாம், எங்களை நெருங்கினவர்கள் பாவம் செய்யலாம், எங்களுடைய நண்பர்கள் பாவம் செய்யலாம். அவர்களோடு இருக்கிறோம் என்பதற்காக நாங்களும் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரத்துல சொல்லுவாங்க தான் எங்களை சுத்தி இருக்கிறவங்க, என்னடா நாங்கெல்லாம் சேர்ந்து செய்யறோம் தானே, எங்களோட என்ன லூசுத்தனமா இருக்கிற, நீ பார்க்க வியர்டா இருக்கிற அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல, ஆண்டவருக்காக நாங்க டிஃப்ரெண்டா வியர்டா இருக்கிறதுல எந்த வித தப்புமே இல்லை. அவர் எங்களுக்காக அவருடைய உயிரையே கொடுத்தார். அப்படி கொடுத்த அந்த ஆண்டவருக்கு நாங்கள் வியர்டா டிஃப்ரெண்டா இருப்பதனால எங்களுக்கு அது ஆசீர்வாதம் தான். ஈவன் நிறைய பேர் என்னட்ட சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஒர்க் மேட்ஸ், என்னுடைய ஸ்கூல் மேட்ஸ் எல்லாம், என்னடா நீ இப்படி இருக்கிற, எங்களோட வந்து பார்ட்டி பண்ணு, எங்களோட வா, அப்படி செய் இப்படி செய்யலாம். ஆனாலும் நான் என்னுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கவில்லை. அதுபோல தான் காய்ஸ் இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே இருக்க வேண்டும். உலகத்து நண்பர்கள் தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அவர்கள் தேவை என்பதற்காக அவர்கள் செய்யும் காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அதை புரிந்து கொண்டவர்களாக நாங்கள் இந்த உலகத்தின் வேஷத்தை தரிக்காமல் உலக வேஷங்களை களைந்து விட்டு தேவனுடைய சித்தம் இன்னது என்பதை நாங்கள் பகுத்தறிந்து அதன் மூலம் நாங்கள் மறுரூபமாக வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் பேச விரும்புகின்றார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியமே தான். நாங்கள் பாவமான உலகிலே வாழ்கின்றோம், எங்களை சுற்றி பாவம் நிறைந்திருக்கின்றது என்பதற்காக நாங்கள் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் குறித்து தனித்துவமான சித்தத்தையும் திட்டத்தையும் வைத்திருக்கின்றார். அதை நாங்கள் அறிந்து கொண்டவர்களாக செயல்படுவோம். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியமே தான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இந்த உலகத்தின் வேஷங்களை களைந்து ஆண்டவருக்காக நாங்கள் வியர்டா இருப்போம், ஆண்டவருக்காக நாங்கள் டிஃப்ரெண்டா இருப்போம். அது ஆசீர்வாதம் தான். ஸோ மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.